அனைவருக்கும் முனைவர் சண்முக திருக்குமரனின் பணிவான வணக்கம். மேடையிலே பல்வேறு சிந்தனைகளை தொடர்ந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக விதைத்து கொண்டிருக்கின்ற எனக்கு சிலரது அறிவுறுத்தலின் பேரில் அதை நூல் வடிவமாக கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்கிற அடிப்படையிலே இந்த ஆண்டு மார்ச் மாதம் தொடங்கி டிசம்பர் மாதத்திற்குள்ளாக இருபது நூல்களை படைப்பதற்கு எனக்கு உதவிய அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கள்ளழகர் பெருமான் திருவடிகளை நான் என்னவென்று சொல்வது. அந்த அடிப்படையிலே என்னுடைய பதினெட்டாவது நூல் மண்ணை செதுக்கிய சிற்பிகள் என்கிற தலைப்பின் வழியாக இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை நான்கு மணிக்கு கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் வைத்து வெளியிட இருக்கின்றோம். அன்பர்கள் அனைவரும் வருகை தந்து மண்ணை செதுக்கிய சிற்பிகள் யார் என்பதை தெரிந்து கொள்ள உங்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றேன். இந்த உலகத்திலே தன்னலம் கருதாது தொண்டாற்றிய பெருமக்கள் நிறைய இருக்கிறார்கள். அந்த வகையிலே மண்ணை செதுக்கிய சிற்பிகள் நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமன் இடம்பெறுகிறார். நான் யார் என்கின்ற ஆத்ம விசாரணையை மேற்கொண்டு நமக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற ரமண மகரிஷி அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். விடுதலை போராட்டத்திலே பல்வேறு மொழிகளை பேசிய வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்களை குறித்தும் அவர்களுடைய வெற்றிக்கு அடிநாதமாக அமைந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்து வெற்றிக்கனியை சுவாசிப்பதற்கு வழிவிட்ட முதல் மனித வெடிகுண்டாக மாறிய குயிலியை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். கணித மேதை ராமானுஜத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். மிகச்சிறப்பாக ஒவ்வொருவரை குறித்தும் இந்த நூலிலே நாம் வழங்கியிருக்கின்றோம். இப்படி இந்த நூலை உங்கள் கைகளிலே கொடுப்பதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வருகையை எதிர்நோக்கி மண்ணை செதுக்கிய சிற்பிகளும் காத்து கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள், கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு வருகை தந்து நூலை பெற்று மகிழ்வடைக. நன்றி, வணக்கம்.